எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட செவன்ட்டி செவன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, தயவு செய்து இது மக்களுக்கு share பண்ணுங்கள். என்னன்னாங்க, Re-use Oil, அதாவது ஒரு டைம் யூஸ் பண்ணலாங்க, that's enough. அதே again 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 use பண்ணிங்கன்னா டெஃபினெட்லி ஹார்ட் அட்டாக் வந்துடுது. இதை வந்து எழுதி வச்சுக்கோங்க, ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. Re-use Oil, திரும்ப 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 அந்த ஆயிலை பயன்படுத்தாதீங்க. இந்த மழை காலத்தில் பஜ்ஜி சாப்பிடணும், போண்டா சாப்பிடணும், வடை சாப்பிடணும், நம்ம எல்லாருக்கும் ஆசைகள் இருக்கும். ஆனால் அந்த ஆசையை கட்டுப்படுத்திட்டு தான் இருக்கணும். சில கடையில் நம்ம போய் சாப்பிடும்போது அவங்க திரும்ப திரும்ப யூஸ் பண்ணாங்கன்னா நமக்கு ஒத்துக்காது. இன்னொன்று, இந்த பாமாயில் எண்ணெய்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது இந்த நெய் மாதிரி கட்டியாயிடும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு இஞ்சி போட்டு காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் பிறகு யூஸ் பண்ணுங்கள். ரேஷன் கடையில் வாங்குகிற எண்ணெய், பாமாயில் எண்ணெய் இருக்கு இல்லையா, அதை வந்து காய்ச்சும் போது ஒரு துளி இஞ்சி போட்டு காய்ச்சிட்டு ஆற வச்சு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்னென்னா கோல்டு வின்னர் அதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க, ஒரு டைம் யூஸ் பண்ணலாம். திரும்ப Re-use ஒரே ஒரு time, one more one more option ஒரே ஒரு டைம் தான் யூஸ் பண்ணலாம். ஆனால் கண்டினியூஸாக அதே Re-use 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 பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தயவு செய்து இந்த பிபி உள்ளவங்களுக்கு ஒத்துக்காது, கொலஸ்ட்ரால் உள்ளவங்களுக்கு ஒத்துக்காது. மெயின் ரீசன் இதுதான். இந்த ஃபேட், இந்த ஃபேட்டில் ரெண்டு விதமான ஃபேட் இருக்குது. அதனால் தயவு செய்து நீங்கள் திரும்ப திரும்ப அதே ஆயிலை பயன்படுத்தாதீங்க ப்ளீஸ். ஒரு இது வந்து விழிப்புணர்வு video, அதை நிறைய பேருக்கு share பண்ணி விடுங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னா உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும்னா கண்டிப்பாக வந்து ரீ Re-use Oil பயன்படுத்தாதீங்க. ஒன் ஆர் த்ரீ டைம்ஸ்க்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா it's a humble request, heart attack வர்றதுக்கு அறிகுறி நிறைய இருக்குது. ஹார்ட் அட்டாக் வந்து one o'clock to morning eight ஓ கிளாக்குள்ளே அந்த பிட்வீன் கேப்பில் தான் வருதுன்றாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.